இப்போ வாஸ்து இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பொதுவாக வாஸ்து எப்ப இருந்து வந்து உதயமாச்சு, மனிதர்களிடையே பிரபலமானது எப்படி? மிக முக்கியமான அடிஷனலாக ஒரு கேள்வியும் கேட்டுறேன், இவர் தான் சிறந்த வாஸ்து நிபுணர்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
மூணு கேள்வி கேட்டீங்க, நான் ஒன்றா பதில் சொல்கிறேன். வாஸ்து எப்போ இருந்து ஆரம்பிச்சதுன்னா, ஹரப்பா நாகரிகம், மொகஞ்சதாரா நாகரிகம்லாம் படிச்சிருப்பீங்க.
ஓகே ஓகே.
ஸோ அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கே ஒரு நேர்கோட்டில் இருக்குமா?
ஆமாம் சார்.
நம்ம பார்த்தது இல்லை, அகழ்வுல இருந்து எடுக்கப்பட்ட படங்களை நம்ம பார்க்கும்போது ஸோ எல்லாமே ஒரு நேர்கோட்டில் இருக்குது.
ஆமாங்க, நேர்கோட்டில் தான் இருக்கும்.
ஸோ நேர்கோட்டில் ஒரு பில்டிங் கட்டுனாவே வாஸ்து அப்பயே அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க.
ஒரு கட்டுமான வேலைகளை ஒரு ஒரு ஒழுங்கான முறையில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஓகேங்க.
இதுங்க. ரெண்டாவது வந்து வாஸ்து நிபுணர் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது, ரைட் பர்சன் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள்.
ஓகே
வாஸ்தோட ஜோதிடத்தையோ பரிகாரத்தையோ எந்திரத்தையோ தகடுதாயத்தையோ மாந்திரிகத்தையோ நியூமராலஜியோ எதையுமே போட்டு குழப்பாம வாஸ்தை எப்படி கேட்டாலும் சயின்ஸாக விளக்கம் சொல்லக்கூடிய நபராக இருந்தால் நம்பலாம். ஒன்று.
ஓகேங்க.
ரெண்டாவது வந்து சைட் விசிட் வரேன் சார், ஃபோனில் உங்களுக்கு நாலேஜே கொடுக்க மாட்டேன் சார் அப்படின்னா அவரை நம்பலாம்.
ஓகே.
நாங்கள் சொல்லுவோம் இடித்தல் உடைத்தல் புதுப்பித்தல் மாற்றி அமைத்தல். ஸோ இந்த மாதிரி எப்பவுமே வளைந்து கொடுக்காத நபராக இருந்தால் நம்பலாம்.
ஓகே.
மூணாவது வந்து அவருக்கு கொஞ்சம் சிவில் சார்ந்த நாலேஜ் வேணும்.
நாலேஜ் வேணும்.
ஏன்னா ஒரு கட்டுமானத்தை போய் டக்குன்னு கை வச்சிட முடியாது, சிவில் சார்ந்த நாலேஜ் வேணும். இந்த மாதிரி இருந்தால் ஸோ நீங்கள் அணுகலாம்.
கட்டாயம்.
ஓகே. மூணாவது இன்னொரு கேள்வி கேட்டீங்க, இது நம்ம எப்போ தீவிரமாக ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்ட்டு.
ஆமாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களில் ஆந்திராவை சேர்ந்த திருப்பதி ரெட்டி அப்படின்னு ஒரு ஐயா வந்து அவர் தான் வாஸ்துக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஃபாதர் ஆஃப் வாஸ்துன்னு சொல்லுவோம்.
ஓகேங்க.
அவர் குடும்ப சொத்துக்களை பிரிக்கும் பொழுது அவருடைய நூல்கள் எழுதப்பட்டது, நான் அவரை பார்த்ததில்லை.
ஓகேங்க.
சொத்துக்களை பிரிக்கும் பொழுது அண்ணன் தம்பி வீடுகளை பிரிக்கும் போது இவருடைய பார்ட் வந்து தெற்கு பக்கம் வந்துருச்சு, வடக்கு பக்கம் ஒரு பிரதர் கொடுத்துட்றாங்க.
ஓகேங்க.
அவங்க வந்து ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க.
ஓகேங்க.
இவர் தெற்கு பக்கம் உள்ள வந்த வீட்டுக்கு வந்தோடனே இருட்டு வீடாக ரொம்ப டார்க்காக இருக்கும் பட்சத்தில் அவரால் இரு வீட்டில் இருக்க முடியல. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, சீலிங்கை வந்து உடைச்சிட்றாரு. பக்கத்து வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு இருக்கிற சீலிங்கை உடைச்சிட்றாரு.
ஓகேங்க.
இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவருடைய பிஸ்னஸ் சுத்தமாக லாஸு.
ஓகேங்க.
வீட்டில் இருக்க முடியாத சூழலால் அந்த தற்காலிகமாக அந்த சீலிங்கை உடைக்க போய் ஒரு சில நாட்களே அவரோட பிஸ்னஸ் வந்து அபரிவிதமாக பற்றிக்கிச்சு.
ஓகேங்க.
காக்கா உட்கார பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா.
உண்மைதாங்க.
அதுக்கப்புறம் இவருக்குள்ள ஒரு சின்ன ஸ்பார்க்கு, படித்த மேதை எப்பயோ ஒரு டிகிரி படிச்சிருக்காரு. ஊரில் உள்ள நூல்கள்லாம் எடுத்து தட்டி பார்த்துருக்காரு. இந்த வாஸ்து சாஸ்திரம் ஒன்று இருந்ததை கொஞ்சம் அப்டேட் பண்ணிக்கிட்டு கையில் ஒரு ஸ்வராஜ் மஸ்தா அப்போ உள்ள வண்டியை எடுத்துக்கிட்டு செல்வந்தராஜ் இல்லைங்களா, கன்னியாகுமரியில் ஆரம்பித்து காஷ்மீர் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்டையும் ஸ்டடி பண்ணியிருக்காரு.
ஓகேங்க. ஓகேங்க.
பண்ணி அவர் ஒரு புக்கு போடுறாரு. நிறைய புத்தகங்கள் போட்டிருக்காரு.
ஓகேங்க.
தெலுங்குல போட்ட புத்தகத்தை தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
வாஸ்து வாஸ்தவங்கள்னு ஒரு புக்கு போட்டிருக்காரு.
ஓகே.
ஸோ அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு நான் சொல்கிறதுல ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த புத்தகத்தில் இருக்கும்.
Okay. Okay.
So அவர் வந்து கடைசி வரைக்கும் ஜோதிடத்தையோ நியூமராலஜியோ மனையடியோ குழிக்கணக்கையோ ஆயாதியோ எதையுமே இன்க்ளூட் பண்ணாமல் வாஸ்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ நான் சொன்ன சயின்ஸாக சொல்கிற மாதிரி விளக்கம் கொடுத்துருக்காரு.
ஓகே.
Okay sir.
So அவர் தான் ஃபாதர் ஆஃப் வாஸ்து. அவர் காலத்துக்கு பிறகு தமிழ்நாட்டில் நிறைய பேர் வாஸ்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க, கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அப்படி வந்தது தான் நம்மளும்.
Okay okay
but அவர் எழுதின புத்தகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தைந்து வரைக்கும் தான் அந்த புத்தகங்கள் வேல்யூபிள், சூட்டபிள். ஆனால் இன்றைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ நம்ம அப்டேட் ஆகிட்டோம்.
okay. பருவ மாற்றம் ஆயிருச்சு.
ஸோ இன்றைய காலத்துக்கு அவருடைய புத்தகம் வந்து நமக்கு போதுமானதாக இல்லை.
புரியுது புரியுது.
ஸோ அதில் இருந்து தான் நான் அப்டேட் பண்ணேன் நான்.
ஓகேங்க.
சரி, நான் அப்டேட் பண்ண விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, அவர் புத்தகத்தில் திசையை பற்றி எழுதலை, செப்டி டேங்கை பற்றி பெருசாக எழுத கிடையாது, டாய்லெட்டை பற்றி எழுத கிடையாது, மாடிப்படியை பற்றி எழுத கிடையாது, தெருக்குத்தை பற்றி எதுவுமே எழுத கிடையாது, இருபது அடி அகலத்தில் வீடு கட்டுறதை பற்றி அவர் எழுத கிடையாது.
ஓகேங்க.
ஏன்னா அவர் அவருடைய காலத்தில் பண்ணையார்களுக்கு தான் அவர் வீடு பார்த்துருப்பார், ஒரு சாமானியர்கள் வந்து அவர் வீடு பார்க்கல.
ஓகேங்க. ஓகேங்க.
இப்போ நம்ம ஊரில் வந்து வீடு பார்க்க வராருன்னா ஒரு பெரிய மில் ஓனருக்கு தான் அவர் வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துருப்பார், சின்ன ஆட்களுக்கு அவர் பார்க்கல.
புரியுதுங்க.
அப்போ இன்னைக்கு சின்ன ஆட்களுக்கு நம்ம வாஸ்துப்படி வீடு வேணும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் அவரோட புத்தகத்தில் விட்டு போனதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம்.
புரியுது சார், புரியுது.
ஸோ அதனால தான் நம்மளும் வந்து ஜோதிடத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, பரிகாரத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
கண்டிப்பா
ஸோ எல்லாமே அங்கிருந்து எடுக்க.
நிறைய விஷயங்கள் ஆய்வு மூலியமா எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது சார்.
மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் eight double two zero five double four nine double one என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.